அழியாத செல்வம் சேர்ப்போம். பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார். ஒருமுறை இயேசுவிடம் ஒருவர் தன் சகோதரர் தன்னுடன் சொத்தை பகிர்ந்து கொள்ள கட்டளையிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது இயேசு அவரை பார்த்து, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனென்றால் அவ்வளவு செல்வம் ஒருவருக்கு இருந்தாலும் அது வாழ்வல்ல என்றார். லூக்கா 12:15. செல்வந்தனின் நிலம் அதிக விளைச்சலை கொடுத்தது. தனக்கு போக மீதியுள்ளதை இல்லாதவருக்கு கொடுப்பதற்கு பதிலாக தனது விளைச்சலை சேமிக்க முயன்றார். அதிக செல்வம் இறையுறவை சிதைக்கும் என்பதை உணராதிருந்தார். ஆகவே அவரது அதிக செல்வம் தன்னலத்தோடு வாழ்வதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. காரணம், நான், என் என்ற வார்த்தைகள் இந்த உவமையில் அதிகமாக காணப்படுகின்றது. அவனுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் இவ்வுலகில் செல்வத்துடன் வாழும் வாழ்க்கையையே மையமாக கொண்டிருந்தது. எல்லாவற்றையும் தானே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதும் அவனுடைய சிந்தனையாயிருந்தது. பெரிய கட்டிடம் கட்டி எல்லாவற்றையும் சேர்த்து வைக்க முயற்சி செய்கின்றான். ஆனால் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் கொடுத்த இறைவனை மறந்து விடுகின்றான். ஆகவே இயேசு அவனை மதிகேடனே என அழைக்கின்றார். மதிகேடனே என்ற வார்த்தை யூத கலாச்சாரத்தின் அடிப்படையில் கடவுள் பக்தி இல்லாதவனுக்கு, கடவுள் இல்லை என்பவனுக்கு உரிய வார்த்தை. அதனால் தான் சங்கீதம் 14:1 தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கின்றான் என வாசிக்க முடிகிறது. இந்த அறிவற்ற செல்வந்தன் உவமையிலிருந்து கடவுள் நமக்கு அருளியுள்ள நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்தி நன்மைகளை இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்து அழிவில்லாத வாழ்வினை சொந்தமாக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஜெபம். அன்பு கடவுளே, எமது அனுதின வாழ்வில் அழியாத செல்வமாகிய உம்மை பிரதிபலித்து வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.